இல்லை செம திமரு ரிலீஸ் ஆகும்பொழுது உங்கள் மருமகனை ப்ரோடா இன்ட்ரொடியூஸ் பண்ணிங்க த்ருவ் சஜாவை இப்போ உங்களுக்கு இன்னொரு மருமகனும் ஆட் ஆகிட்டார் உமா உமாபதி ராமையா ஸோ ரெண்டு பேரால் வந்து யார் பெஸ்ட் ஆக்ஷன் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க ரெண்டு பேரை வச்சு நீங்கள் ஆக்ஷன் மூவி பண்ணுவீங்களா இப்போதான் நீங்கள் ஐடியாவே கொடுக்குறீங்க நிச்சயம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது கேரண்டி நல்ல நல்ல படங்கள் நல்ல ஆர்டிஸ்டை வச்சு என்ன பண்ணணும்னா

ஆனால் அந்த பாட்டு சீனில் அந்த காலை பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தீங்க இது சார்க்கை பார்த்ததுக்கப்புறம் உங்கள்ட்ட தான் பார்க்குறோம் அவர் வந்து ஆக்ஷனை விட லவ்ல ரொமான்டிக்கில் சூப்பராக இருப்பார் அந்த பாவம் உங்கள்கிட்ட தெரிஞ்சுதுங்க அவர் சொல்லி தான் அந்த சீனா சார் இல்லை இல்லை நான் சங்கர் குருவிலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன் சார் அவர் சொல்லி தான் அந்த அந்த ஏன்னா முத்தம் வந்து எங்க பார்த்தாலும் கொடுப்பாங்க காலில் முத்தம் கொடுக்குறதுக்கு பாதத்தில் அதுங்கிறது ஒரு பெக்குலியராக அதை பட முடியாது நீங்கள் சூப்பராக பண்ணிருக்கீங்க சார் நீங்க பண்ணிருக்கீங்க தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா அது வந்து டிவைனடி காட்டுறதுக்கு டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணுது அண்ட் அண்ட் ஆல்சோ என்ன பிளட்லேயே இருக்க தேங்க் யூ எல்லா ஒரே தடவை ஜப்பான் கொரியா எல்லாம் பதிமூணு லாங் கேப்டனும் நீங்கள மட்டும்தான் இந்த பாகிஸ்தான் வரையும் போய் ஃபைட் பண்ணிட்டு எல்லாத்தையும் காப்பாற்றுற ஒரே ஹீரோ ஸோ ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹேமா அந்த கமிட்டியோடைய இஷ்யூ ஓடிட்டு இருக்கு இப்ப பாகிஸ்தான் எல்லாம் முடிஞ்சு இப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க சோ இது இதுக்காக அடுத்த படம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்களா இது இந்த பிரஸ் மீட்ல எல்லாரும் எனக்கு ஐடியா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அவர் பார்த்தா ரெண்டு மாப்பிள்ளை வச்சு படம் எடுங்கன்றாங்க நீங்க இதை வச்சு ஒரு ஐடியா கொடுக்குறீங்க இல்லைங்க இப்போ நீங்க கேள்வி கேட்கறீங்கிறதுனால தான் நான் சொல்றேன் இப்ப கூட ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டு வச்சு தெருங்களை பண்ற தமிழையோ சந்திக்க போற படத்தை சம்பந்தமா அதுலயும் நான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன் இதுதான் இப்ப நீங்க கேட்குறீங்களே இப்ப நடந்துட்டு இருக்குல்ல இது தான் ஒரு சீன் ஒன்னு எழுதியிருக்கேன் இது வர்றதுக்கு முன்னாடியே ஒவ்வொரு படத்திலேயும் பெண்களுக்கு அன் மட்டும் இல்லாமல் ஒரு சமுதாயம் வந்து சமுதாயத்தில் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கணும் ஸோ அது வந்து நம்ம இந்த சினிமா அப்படிங்கிறது பெரிய மீடியா இதில் நம்ம காட்டினா நாலு பேருக்கு கொஞ்சம் அதை திருந்துறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் முன்னாடி வந்து நாட்டுப்பட்ட படங்களும் பண்ணிகிட்டு இருக்கோம் இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் இருக்கோம் இப்போ கூட அதுதான் இந்த ஒரு சின்ன ஒரு குழந்தை வந்து ஒரு தப்பாக சில பேர் த இது பண்ணிடுவாங்க ஹரேஸ் பண்ணிடுவாங்க அதுலேயும் இதுதான் சொல்கிறோம் டைலாக் டைலாக் கூட நான் நானே எழுதியிருக்கேன் அதில் சரி இதில் வந்து ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் இப்போ நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கோம் பட் நமக்கு இது இதே ஆஸ் வி ஸ்பீக் நம்ம ஹோல் நம்ம கண்ட்ரியில் எத்தனை பேருக்கு அநியாயம் நடந்துக்கிட்டு இருக்கும் தெரியுமா நம்ம இங்கே பேசும்போது நிறைய நடந்துகிட்டு இருக்குது ஸோ எல்லா இடத்துலையும் இப்போ எல்லாரும் வந்து காப்பாற்ற முடியாது ஒரு ஹீரோ அப்படிங்கிறவனை காப்பாற்ற முடியாது பட் அது ஒரு பேசிக் உணர்வு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது இருக்கணும் இப்போ நான் சொன்ன சீனு இங்கே படம் இன்னும் வரல பட் நீங்கள் கேட்கறதுனால சொல்கிறேன் சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம் தான் சொல்கிறேன் இப்படியே பண்ணும்போது ஒருத்தர் என்ன பண்ணிருவார் ஒரு சின்ன பையன் வந்து வீடியோ எடுத்துட்டு இருப்பான் ஒரு சின்ன பையன் வந்து ஒரு ஃபோன் மொ மொபைலில் அப்படி எப்படி எடுத்துகிட்டு இருப்பான் அதுக்கப்புறம் அவனை பிடிச்சிக்கு இந்த பையனோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அவன் என்ன பண்ணிடுவான் இதெல்லாம் எடுத்துட்டு இப்போது ஒரு பொண்ணை பற்றி ஆதங்கமாக பேசிகிட்டு இருக்கும்போது இப்படி நடந்தது அப்படி நடந்தது அப்படிங்கிற ஆதங்கமாக பேசும்போது ஒரு பையன் எடுத்துகிட்டு இருப்பான் அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எதுவரைக்கும் இருக்குன்னா அதை எடுத்து ட்விட்டரில் போடுவான் இன்னொன்று போடுவான் இன்னொன்று இன்னொரு சோஷியல் பிளாட்ஃபார்மில் போட்டுருவான் அதில் எவ்வளவு லைக்ஸ் வருதுன்னு மட்டும்தான் பார்க்குறான் ஸோ அதோட அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சு போச்சு ஓகே ஸோ இதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா பொதுமக்கள் டிவியில் பார்த்துட்டு இருப்பாங்க இந்த மாதிரி ஒரு பொண்ணு கம்மியா நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த சேனல் பார்க்கும்போது பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்து பார்த்துருவாங்க கண்ணில் கண் கலங்குவாங்க இதெல்லாம் முடிஞ்சு போயிது இம்மீடியேட்டா சேனல் மாறும் அதுக்கப்புறம் அதை பத்தி மறந்துடுவாங்க ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அங்கே முடிஞ்சு போச்சு இதே மாதிரி தான் எல்லோருக்கும் ஈவன் டிவி சேனல்ஸும் தான் ஏதாவது ஒரு விஷயம் வந்து அதுக்கு மியூசிக் ஒன்று போடுவோம் ஆர்ஆர் ஒன்று பேக்ரவுண்ட்ஸும் எல்லாம் பண்ணிட்டு அது ஃபுல்லு முடியுது அதுக்கப்புறம் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி அங்கே முடிஞ்சு போயிடுது ஸோ இப்படி இருக்கக்கூடாது எப்படி இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு ஃபீலிங் இருக்கணும் ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த பாண்டேஜ் அப்படின்னு இருந்தால்தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தடுக்க முடியும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் எல்லாம் உலகத்தில் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நடக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு அது இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தியாகிட்டு இருக்கு ஸோ இதெல்லாம் தடுக்கணும்னா அது ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு உணர்வுகள் இருந்தால் தாங்க முடியும் ஒருத்தனால எதுவும் மாற்றவே முடியாது ஏதோ எ எந்த எத்தனை இந்த மாதிரி ஒரு கமிஷன்ஸோ என்ன மாதிரி வந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறுத்தணும்னா அது எல்லாரும் சேர்ந்து பண்ணால் தாங்க முடியும் இது ஒருத்தரால் ஒரு இண்டஸ்ட்ரியால இது நிறுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது எல்லா இடத்துலையும் நடக்குது எல்லா இடத்துலையும் நல்லவங்க இருக்காங்க எல்லா இடத்துலையும் கெட்டவங்க இருக்காங்க நீங்கள் சொல்லுங்கள் எதாவது ஒரு ஃபீல்டில் ஒரு ஒரு பேங்க்னு எடுத்துங்களேன் அங்கே இல்லையா இன்னொரு இன்னொரு நீங்கள் எதா எதாவது நீங்கள் எடுத்துங்களே எந்த ஒரு ஒரு தொழில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அங்கேயும் நல்லது இருக்குது நல்லவங்க இருக்காங்க அதே மாதிரி தப்பான ஆளுங்களும் இருக்கிறாங்க ஸோ குறிப்பிட்டு இதுதான் இங்கே இடத்துல தான் நடக்குது அப்படிங்கிறது சொல்ல முடியாது அது எப்படி பார்க்கறீங்க ஆக்ஷன் கிங்கும் ஒரு பிரியல்ல சூப்பர் ஸ்டார் இருக்கு ஈக்குவலானவர் தான் இன்னைக்கும் ஆக்ஷன்ல அவர் ஆட்சிக்கு ஆளே கிடையாது அந்த தைரியத்தில் மருமகபுள்ள படத்தை லான்ச் பண்றீங்களா அந்த தைரியம்லாம் இல்லைங்க இல்ல அது பெரிய பெரிய படம் பெரிய படம் ரிலீஸ் ஆக போகுது அன்றைக்கி அதுக்கு முன்னாடியே இங்கே பிளான் பண்ணது இது ஒரு பாஷையில் பண்ணால்னா நிச்சயமாக வந்து கொஞ்சம் முன்னே பின்னும் யோசிக்கலாம் எல்லா பாஷிலையும் பிளான் பண்ணியிருக்காங்க இல்லையா ப்ரொடியூசர் இப்போல்லாம் ஒரு பாஷையில் பிளான் பண்ணுறதுக்கே உங்களுக்கு தெரியும் போதும் போதும் ஆகிடும் இங்கே இப்போ பிளான் பண்ணி தெலுங்கில் பிளான் பண்ணி கன்னடத்தில் பிளான் பண்ணி ஹிந்திலே பிளான் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான ஒரு பிஸ்னஸுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் இருக்கும் எல்லாம் நிறைய பேருக்கு வந்து பேசணும் நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கு பேசணும் இதெல்லாம் ஸோ நிச்சயமா அது ஒரு பெரிய படம் ரஜினி சார் படம் ஆப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சது மிகப்பெரிய படம் ஸோ அந்த படம் பார்த்துட்டு நிச்சயமா மக்கள் வந்து இந்த படம் பார்க்குறாங்க அப்படிங்கிற நம்பிக்கை துருவா சார் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் மாமா வந்து கொஞ்சம் காவல்களுக்கு தேசபக்தி இதுக்கெல்லாம் வந்தாங்க அது வரைக்கும் லவ் ஆக்ஷன் அதெல்லாம் இருந்தாங்க உங்களை அஞ்சாவது படத்துலயே அப்படி பேட்ரியாட்டிஸ்து பெரிய லெவலில் கதை எழுதி தள்ளிட்டாங்களே நீங்களே விரும்பி ஏத்துக்கிட்டுதான் மாமாவோட பாணியில் செய்கிறதுக்கு என்ன அப்படிங்குறோம் என்னன்னா ஆஸ் அன் ஆக்டர் எல்லா கேரக்டர்ஸும் ட்ரை பண்ணணும் சார் ஸோ ஐ காட் திஸ் பி மச் பிஃபோர் அவ்வளோதான் ஓகே சார் இந்த படத்தில் ஆக்சன்ஸ் சீக்குவென்ஸ் ரொம்ப பிரமாதமாக இருக்கு நிறைய இன்டர்நேஷ்னல் ஃபேக்டர்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்காங்க அவங்க கூட இருந்தப்போ எப்படி இருந்தது சார் என்ன சவாலாக இருந்தது ஃபைட்டிங் தான் சவால் கம்யூனிகேஷன் அண்ட் ஃபைட்டிங் தான் சவால் ಅವರು ಅಡಿಕೆದು ಅವರು ಅಡಿಕೆದು ಇದು ಕಮ್ಯುನಿಕೇಶನ್ ಅವಳದಾ ಫೈಟ್ ಮಾಸ್ಟರ್ ಒಂದು ರಾಮ ಲಕ್ಷ್ಮಣ ಮಾಸ್ಟರ್ ಪೋ ಇಟ್ ಕಂಫ್ರಿಡ್ ಅವರು ಕುತ್ನ ರಿಯಲಾಗೇ ವರ್ದಿದೆ ಐ ಮೀನ್ ಲೈಕ್ ವಾಸ್ ಆಲ್ಮೋಸ್ಟ್ ಲೈಕ್ ರಿಯಲ್ ಫೈಟ್ ಬಟ್ ಯು ಕ್ಯಾನ್ ವಿಟ್ನೆಸ್ த பேட்னஸ் உங்க மாமா ஆக்ஷன் கிங்கு பைக்கே சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்ல இப்போ உங்கள் மாமா ஒரு பார்க்க பிடிக்குதா இல்லை நடிகராகவே பார்க்க பிடிக்குதா டைரக்டர் ஹீரோ ஃபஸ்ட் ஹீரோ தான் ஹீரோயின் மாம உங்களுக்கு ஒரு கொஸ்டின் ட்ரான்ஸ்லேட் பண்ணுவாங்க கவலைப்படாதீங்க இவரோட முன்னணி படம் எல்லாம் பார்த்துருப்பீங்க சமத்து முறைலாம் பார்த்தப்போ இவரை பார்த்து எனக்கே ஒரு பயம் ஏற்பட்டுச்சு இப்படி ஒரு ஹீரோவோட ஜோடி அவருன்ற பயம் எதுவும் உண்டா ட்ராஸ்லீப் பாடி Uh, but first day of shoot i would tell you uh, it was a fight sequence and he was in his uh, like full body and all then i was standing in front of him for the shot and before the shot could start somebody i could hear like madam ready madam ready like that and i didn't know who's talking to me but then i somehow realized maybe it's through us so i turned around and he was like madam are you ready so that sweet gesture that he showed me uh, from the day one, that he called me madam. I think you're madam. Yeah. So uh, after that, I wasn't scared. Our paka daabudi, and our or da mari. I'm just சார் உங்களுக்கு ஒரு கேள்வி இவங்க ரெண்டு பேர் காஸ்ட்யூம் கேள்வி இவங்க ரெண்டு பேர் காஸ்ட்யூம் இங்க ஒரு பிரபல கட்சியோட கலர் உங்க காஸ்ட்யூமும் சேர்த்து பார்த்தா அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிற ஒரு கட்சியோட ஞாபகம் வருது பிளான் பண்ணி பண்ணதா இல்ல